எல்லோருக்கும் வணக்கங்க. எல்லாரும் முதல்ல நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த பதிவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். மாடி தோட்டம் ஆரம்பித்து ரொம்பவே வந்து வெறுத்து போயிருக்கீங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவாக இருக்கும். அதே போல் என்னதான் போட்டாலும் எனக்கு நோய் வந்து போகுது, பூச்சிகள் வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு மாடி தோட்டத்தையே கைவிடுறீங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப முக்கியமான பதிவாக இருக்கும். ஏன்னாக்கா இப்போ கார்த்திகை பிறந்துடுச்சு. இந்த கார்த்திகை மார்கழியில் முக்கியமாக பயிரிட வேண்டிய என்னென்ன காய்கறிகள் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆடிப்பட்டத்தில் போட்டு நிறைய செடி காய்கறிகள்லாம் ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்பட்டு எதுவுமே வளராமல் இருந்திருக்கும். முக்கியமாக இந்த தக்காளியை சொல்லலாம். இதில் வைரஸ் நோய், அடுத்தது மிளகாய், இது ரெண்டுமே வைரஸ் நோய் வந்து பயங்கரமாக பந்தாடி இருக்கும். எல்லாரையுமே ரொம்பவே கஷ்டப்பட்டு இருப்பீங்க அது வளராமல். அவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த கார்த்திகை பட்டத்தில் இந்த செடி காய்கறிகள் எல்லாத்தையுமே பயிரிட்டாக்கா நல்ல ஒரு ஈல்டை வந்து ஈஸியாக எடுத்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கவாத்து பண்ணுறோம் பார்த்தீங்களா? இந்த மல்லி, செம்பருத்தி, இந்த பூ வகைகள்லாம், அதாவது நீண்ட நாள் பயிர், இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஒரு 4-5 வருஷம் இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு இந்த சீசனில் கவாத்து பண்ணணும். அதாவது டிசம்பருக்குள்ளார, அதாவது நவம்பர் டிசம்பர் இருக்கு பார்த்தீங்களா? இது கார்த்திகை மார்கழி பட்டம் தான் சொல்லுவாங்க. அப்போ நம்ம கவாத்து பண்ணோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு சம்மரில் நல்ல பூக்கள் வந்து பூக்கும். அடுத்தது இந்த சாமந்தி வெரைட்டிலாம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த சாமந்தி வெரைட்டிலாம் இப்போ சீசன், அதாவது இப்போ மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்க. இப்போ நீங்கள் வாங்கி வச்சீங்கன்னாக்கா உடனடியாக பூக்கள் பூக்கும். இது வந்து நாட்டு வெரைட்டி, ஹைப்ரிட் வாங்காதீங்க, நாட்டு வெரைட்டி வாங்குங்க. அது எல்லாமே வந்துட்டு இப்போ வந்து பூக்கள் பூக்கும். அப்போது இந்த சீசன் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதே போல் குளிர் காய்கறிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த காய்கறிகளை நம்ம பயிரிடலாம். அதாவது பீட்ரூட்டு, கேரட், அப்புறம் வந்து முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், நூக்கோல் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து நம்ம பயிரிடலாம். நம்ம சம்மரில் காய்க்கக்கூடிய தர்பூசணிலாம் இருக்குது பார்த்தீங்களா? வெள்ளரி, தர்பூசணி, முலாம்பழம், இதெல்லாம் வந்துட்டு இப்போ நம்ம போடலாம். இப்போ போட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சம்மரில் வந்துட்டு வரும். அதாவது டிசம்பருக்குள்ளார நம்ம போட்டுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு சம்மரில் வந்துட்டு காய் பறிக்கிற மாதிரி வரும். இன்னொன்று முக்கியமாக பார்க்கணும், இந்த நவம்பர் டிசம்பரில் புயல் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மழை அதிகமாக பெய்யும். அப்போ வந்து கொடி காய்கறிகளை மேக்சிமம் வந்துட்டு அது முடிஞ்சதுக்கு அப்புறமா போடுங்க. அந்த எப்படியா இருந்தாலும் டிசம்பரில் ஏதாவது ஒரு புயல் வரும், நவம்பர் டிசம்பருக்குள்ளார. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கொடி காய்கறிகள், அந்த தர்பூசணி, வெள்ளரி எல்லாம் போட்டோம் அப்படின்னாக்கா என்ன ஒன்றும் இந்த காற்றுல மழையில் வந்துட்டு எந்த வித சேதாரமும் இல்லாமல் நமக்கு வந்துடும். அதை மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. அடுத்தது கொடி காய்கறிகள் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். அதில் அவரை மட்டும் வேணாம், விட்டுருங்க. மற்றபடி எல்லா கொடி காய்கறிகளும் இப்போ கூட நம்ம போடலாம். முக்கியமாக இந்த தம்பட்டை அவரை, சிறகு அவரைலாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சிறகு அவரைலாம் இப்போ போட்டோம் அப்படின்னா தான் நல்லா வளர்ந்து வந்து நமக்கு தை பட்டம், அதாவது தை மாதம்லாம் வருது பார்த்தீங்களா? ஜனவரி பிப்ரவரியில் நல்ல காய்கள் வந்து கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்தது செடி தம்பட்டை அவரை. நம்ம ஆடிப்பட்டத்தில் போட்டால் காயே காய்க்காது, வளர்ந்துட்டே தான் வரும். ஆனால் இப்போ நம்ம போட்டோம் அப்படின்னாக்கா கரெக்டாக நமக்கு வந்துட்டு ஜனவரி பிப்ரவரியில் நல்ல காய்கள் வந்து நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். அப்போது இந்த கார்த்திகை பட்டம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். முக்கியமாக செடி காய்கறிகளுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். கத்திரி, தக்காளி, வெண்டை, தம்பட்டை அவரை, அப்புறம் வந்துட்டு மிளகாய், முக்கியமாக மிளகாய், இது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக இந்த சீசன், அதாவது இந்த கார்த்திகை பட்டத்தில் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஈல்டு. நம்ம நடவு செஞ்சால் போதும், போயிட்டு நம்ம அறுவடையை தான் எடுக்கணும். ஓகேங்க, இந்த பட்டத்தில் என்னென்ன பயிர் வைக்கலாம் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? உடனே ஆடிப்பட்டத்தில் போட்டு சோர்ந்து போயிருக்கீங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாருமே வந்து இந்த கார்த்திகை மார்கழி பட்டத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள், தாறுமாறான அறுவடை எடுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.